கிட்ட கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக உங்களுடன் ஸ்டாலின் என்று மிக அற்புதமான திட்டத்தில் ஒரு நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட்டில் பெயர் மாற்றம், இறப்பு பிறப்பு சான்றிதழ், சொத்து சம்பந்தப்பட்ட பட்டா, வீட்டு வரி மாற்றுதல், இபி சம்பந்தமான மாற்றுதல், டிரைனேஜ் வசதி, சாலை வசதி, ரோடு வசதி, அனைத்து சம்பந்தப்பட்ட ஓஏபி, கலைஞர் உரிமை தொகை, மருத்துவ காப்பீட்டம் திட்டம் என்று நாற்பத்தி மூணு திட்டத்தை தமிழக முதல்வர், நம்முடைய முதல்வர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி அனைத்து மக்களையும் ஒரே இடத்துக்கு வரவழைத்து நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட் மாவட்ட ஆட்சியர் அதிக ஆணையின்படி மாவட்ட அமைச்சர்களின் உத்தரவின் பேரில் ஆர்டிஓ, கோட்டாட்சியர், வட்டாட்சியர், ஆணையர், அனைத்து பகுதியான நகர்மன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களை இல்லம் தேடி உங்களுடைய தேவைகளை இந்த முகாமில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அறந்தாங்கி நகர்மன்ற நிர்வாக அதிகாரிகளும் அனைத்து வகையான வட்டாட்சியர் அலுவலர்களும் தொடர்ந்து இந்த கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக ஒவ்வொரு பகுதியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இச்சமயம் இன்றைய வார்டு இருபத்தி ரெண்டு அண்ணன் மரியாதைக்குரிய பிச்சைமுகமது நகர்மன்ற உறுப்பினர் அவருடைய வார்டும், இருபத்தி மூணு அசார்தீன் அவருடைய வார்டும், இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் இந்த பயன் பயன்பெற்று திட்டத்தை பெற்று நல் உதவி அடைய தமிழக அரசும் நகர்மன்றத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.